ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறாங்க. இன்னைக்கான வீடியோவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் ரொம்பவே அவசியமான ஒரு புல் வகை தாவரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா லெமன் கிராஸ். எதனால இதுக்கு லெமன் கிராஸ் அப்படின்னா, இதோட இலைகளை நம்ம கசக்கி முகர்ந்து பார்க்குறோம். பச்சையாக இருந்தாலும் சரி, இல்லை இது காய்ஞ்ச இலையாக இருந்தாலுமே இதில் வந்து நல்ல ஒரு லெமன் எலுமிச்சை ஸ்மெல் வரனால இதை வந்து நம்ம லெமன் கிராஸ் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம லெமன் யூஸ் பண்ணக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே இந்த லெமன் கிராஸையுமே நம்ம யூஸ் பண்ணலாங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்க்குறது ரொம்ப ஈஸி. நமக்கு வந்து அந்த வெட்டி வேறு, வாழை மரம் இதெல்லாம் நம்ம எப்படி வைப்போமோ அதே மாதிரி ஒரு கன்று வச்சுட்டாலே போதும், அதுலேருந்து நிறைய கன்றுகள் வந்து உற்பத்தி ஆகிட்டே இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் வளர்க்கலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குங்க. Grow bag, seeds, drain cell mat, bio fertilisers. இப்போ வந்து புதுசாக மூலிகை நாற்றுகள் ப்ளஸ் பூச்செடிகள் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. இந்த லெமன் கிராஸை பொறுத்தளவில் நமக்கு சவுத் ஈஸ்ட் ஏஷியா, சவுத் ஏஷியா வந்துட்டு தாயகமாக கொண்டது. இதுக்கான ஆரிஜின் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து மலேசியாங்க. மலேசியால இருந்துட்டு ஒவ்வொரு வருஷங்களையுமே வந்துட்டு ஒவ்வொரு மாதிரியான காலகட்டங்களில் இந்த செடி வந்துட்டு ஒவ்வொரு நாடுகளுக்கும் வந்து புலம்பெயர்ந்தது. இந்த செடிக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு இடங்களையும் ஒவ்வொரு மாதிரியான பேர் சொல்றாங்க. மலபார் கிராஸு, கொச்சின் கிராஸு. இதோட இலைகள் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த சோள தட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சோள பயிர் இருக்கும் இல்லையா, அதுக்கான இலைகள் மாதிரியே இருக்கும். இதுவுமே நம்ம வந்து டச் பண்ணோம் அப்படின்னா லைட்டாக அந்த முள் குத்துற மாதிரி, அந்த சொனை இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும் செடி. ஆனால் இந்த இலைகளை நம்ம கசக்கி முகந்து பார்க்குறோம் அப்படிங்கும்போது நல்ல ஒரு எலுமிச்சை ஸ்மெல் வருங்க. இதை வச்சுட்டு நம்ம வந்து இந்த செடியை வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த செடியை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்துட்டு இந்த லேண்ட்ஸ்கேப்பிங்லாம் பண்ணுவாங்களே, அதில் இந்த பார்டராக கூட இந்த செடிகளை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த செடிகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அப்படி நீங்கள் ஒரு சின்ன ஒரு குருத்து எடுத்துகிட்டு வந்து கூட வச்சு வளர்க்கலாங்க. இந்த லெமன் கிராஸில் எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நம்ம இதை வந்துட்டு காய வச்சு இதை வந்துட்டு பவுட்ரு மாதிரியோ இல்லை அந்த சின்ன சின்ன பீசஸ் மாதிரியோ கட் பண்ணி வச்சுட்டு லெமன் டீ மாதிரி இந்த இலைகளை மட்டுமே போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட அந்த அஜீரண பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே வளர்க்கக்கூடியதுங்க. இதுக்கான ஒரு தொட்டி சைஸ் இல்லைன்னா பேக் சைஸ் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து ஒரு 7க்கு 7 பேக்கில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன பேக்கு, அதுலேயே வந்துட்டு சூப்பராக வளருதுங்க. இது வந்துட்டு பெருசாக வேர் போகாது, பக்கத்தில் தான் வந்துட்டு நிறைய குட்டி குட்டி கன்றுகள் வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிற மாதிரி, நல்லா வந்து ஆழம் தேவையில்லை, அகலமாக இருக்கிற மாதிரியான பேக்காக இருந்துச்சு அப்படின்னா பெஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 15க்கு 9, 12க்கு 9 அந்த மாதிரியான பேக்கே வந்து போதுமானதாக இருக்குங்க இதுக்கு. அடுத்ததாக இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம சாதாரண மண் இல்லைன்னா தோட்டமண், செம்மண் இல்லைன்னா தோட்டமண், உரம், கோகோபீட் வந்து சேர்த்துக்கலாங்க.
இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பங்கு மண், செம்மண் இல்லைன்னா தோட்டத்து மண் எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு பங்கு கோகோபீட் மணல் சேர்த்துக்கலாம். கூட வந்துட்டு கொஞ்சமாக வந்து உரம் சேர்த்துக்கோங்க. ஒரு பங்கு உரம், கொஞ்சமாக பயோ ஃபர்டிலைசர் இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டாலே போதுங்க. தொட்டி மட்டும் நல்லா அகலமாக இருக்கிற மாதிரியான தொட்டியாக வச்சிங்க அப்படின்னா நிறைய பக்கத்தில் குட்டி குட்டி கன்றுகள் இருந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம பிரித்து வச்சு நம்ம அதுலேயுமே நம்ம வந்து ஈல்டு அப்படிங்கிறத எடுக்க முடியுங்க. இதுக்கு வந்துட்டு வெயில் அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா நார்மலாக நமக்கு ஒரு 8 மணி நேரம் வெயில் வர மாதிரியான இடங்களை தாராளமாக வச்சுக்கலாம். ரெகுலராக தண்ணி விட்டுட்டு வந்தாலே போதுங்க. பெருசாக பூச்சி தாக்குதல் இருக்காது. நம்ம ரெகுலராக உரம் கொடுக்கணும், மருந்தடிக்கணும் அப்படின்ற பிரச்சனையும் இருக்காதுங்க. இதுக்கு உரம் அப்படின்னா நம்ம மற்ற செடிகளுக்கு பஞ்சகாவியமோ மீன் அமிலமோ 15 நாளுக்கு ஒரு தடவை கொடுக்கும்போது கொடுத்துட்டு வந்தாலே போதும். இதை எப்படி அறுவடை பண்ணணும் அப்படின்னா இதுக்கான இலைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா வளர்ந்து நல்லா முத்துனதுக்கு அப்புறம் தான் காயும். அந்த காஞ்ச இலைகளை நம்ம வந்து சேகரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இல்லை நீங்கள் வந்து அவ்வளோ நாள் வெயிட் பண்ண வேண்டாம் அப்படிங்கும்போது இந்த கொஞ்சம் நல்லா வளர்ந்த இலைகள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு கீழே இருந்து உரிச்சோம் அப்படின்னாலே நல்லா வந்து உறிஞ்சு வரும் தனித்தனியாக. ஸோ அந்த மாதிரியான இலைகளை வந்துட்டு நம்ம எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுவே நம்ம வந்துட்டு ஒரு விற்பனை வாய்ப்பாகவும் நம்ம கொண்டு போக முடியும். இதுல நிறைய செடிகள் இருக்கு அப்படிங்கும்போது இந்த லெமன் கிராஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு வந்துட்டு இப்போ வந்துட்டு நிறைய டிமாண்ட் இருக்குங்க. நிறைய பேர் இந்த வெயிட் லாஸ் பண்றவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா கொஞ்சம் ஹெல்த்தியா நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே நம்ம நார்மல் டீக்கு பதிலாக இந்த மாதிரியான லெமன் கிராஸ் டீக்கெல்லாம் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. தேவைக்கு அதிகமாக இருக்கு அப்படிங்கும்போது இதை வந்துட்டு ஒரு 50 கிராம்ஸ் 100 கிராம்ஸ் அந்த மாதிரி பேக்கெட்ல கூட நம்ம போட்டு சேல் பண்ணலாங்க. பொறுத்தளவில் இதுல ஹெல்த் பெனிஃபிட் லெமன் கிராஸை பொறுத்தளவில் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மட்டும் இல்லைங்க, இது வந்துட்டு ஒரு சிறந்த பூச்சி விரட்டியும் கூட. நம்ம தோட்டங்களில் வைக்கிறோம் அப்படிங்கும்போது இதோட வாசத்துக்கு எந்த ஒரு புழு பூச்சிகள் வந்து அண்டாது. இது மட்டும் இல்லாமல் கொசு தொல்லையுமே வந்து இருக்காதுங்க. நம்ம நார்மலாக சாயந்தரம் ஏதாவது புகை போடுறோம் அப்படிங்கும்போது, சாம்பிராணி எல்லாம் போடுறோம் அப்படிங்கும்போது இந்த இலைகளை காய வச்சு அதையும் புகை போடும்போது அந்த ஈவினிங்க்கு மேலே வந்துட்டு நமக்கு கொசுக்கள் நிறையா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொசுகள் வராமையும் இருக்குங்க. நம்ம நிறைய இந்த ஆயின்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டு அந்த மஸ்கிட்டோ ரெப்லண்ட் ஆயின்மெண்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அதுல எல்லாம் வந்துட்டு இது ஒரு மேஜர் இன்க்ரீடியண்ட்டாகவும் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதை வளர்க்குறது ரொம்பவே சுலபம். நம்ம ஒரு சின்ன கட்டிங் வாங்கி வச்சுட்டாலே போதும், அது சூப்பராக வளரும். அதே மாதிரி இந்த செடி வளர்க்குறோம் அப்படின்னா அதிகப்படியான தண்ணீர் வந்து இந்த செடிக்கு தேவையில்லைங்க. மண்ணு காஞ்சுதுன்னா மட்டுமே நம்ம தண்ணீர் விட்டாலே போதும். ரெகுலராக தண்ணி விடணும் அப்படிங்கறதுக்காக நம்ம சொத சொதன்னு ஊற்றணும் அப்படின்னாலுமே அந்த வேர் பகுதி வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன செடி கிடைச்சாலே போதுங்க, கண்டிப்பாக வச்சு வளருங்க. அவ்வளோ ஒரு நற்குணங்கள் கொண்ட ஒரு செடி அப்படின்னா இந்த லெமன் கிராஸ் தான். நமக்கு ஹெல்த்துக்கும் பெனிஃபிட் தான். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் இருக்கு இல்லையா, ஸோ நம்மளை சுற்றி எப்பவுமே கொஞ்சம் பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு இதோட ஸ்மெல் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், அந்த புகை போடுறதுக்குள்ள யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போதே நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த செடி கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வச்சு வளருங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.